தற்போது தமிழ் சினிமாவில் நடிகைகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து வருகின்றனர். அந்த வகையில்
என்னண்ணே கீழே நான் பேப்பரை வச்சுட்டு தான்.
தற்போது தமிழ் சினிமாவில் நடிகைகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து வருகின்றனர். அந்த வகையில் இப்பொழுது அவர்களின் சம்பளமும் உயர்ந்து காணப்படுகிறது. ஹீரோக்களை போன்றே ஒவ்வொரு படத்தின் வெற்றியின் பின்னரும் ஹீரோயின்களது சம்பளம் அதிகரித்து செல்கின்ற மரபு தொடங்கியிருக்கிறது. இந்த வரிசையில் தற்போது முன்னணி நடிகைகளில் சம்பள விவரங்கள் வெளியாகியுள்ளது. ஹாலிவுட் நடிகைகளில் அதிக சம்பளம் வேண்டும் நடிகைகளாக த்ரிஷா மற்றும் நயன்தாரா இருந்து வந்தனர். தற்போது இவர்களுடைய இடத்தினை ஒரு சில ஹீரோயின்கள் பிடித்திருக்கின்றனர். அந்த வரிசையில் தற்போது சாய் பல்லவி அமரன் படத்தின் பின்னர் பதினெட்டு தொடக்கம் இருபது கோடி சம்பளம் பெற்று முன்னணியில் இருக்கின்றார். அடுத்தபடியாக நயன்தாரா தற்போது சுந்தர் சி இயக்கத்தில் மூக்குத்தியம்மன் டூ படத்தில் நடித்து வருகின்றார். இந்த படத்தில் நடிப்பதற்காக பதினைந்து கோடி சம்பளம் வேண்டியுள்ளார். அடுத்ததாக ராஷ்மிகா மந்தானா புஷ்பா டூ வெற்றியை தொடர்ந்து ஒரு படத்தில் நடிக்க பதிமூன்று கோடி சம்பளம் வாங்குகின்றாராம். மேலும் அடுத்து த்ரிஷா பன்னிரண்டு கோடி சம்பளம் வாங்குகின்றார். அடுத்து சமந்தா ஒரு படத்தில் நடிப்பதற்காக பத்து கோடி சம்பளம் பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.